கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் செப்டம்பர் 3ஆம் தேதி 2024 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 18ஆம் திருநாள், பூரம் நட்சத்திரம், சிம்மராசி, அமாவாசை திதி, மகர ராசி அல்லது மகர லக்னம். அதுலேயுமே திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மன நிம்மதியை கொடுக்கும். 18ஆம் தேதியிலிருந்து மகாலய பக்ஷம், மகாலய அமாவாசை. அமாவாசை இன்றைக்கு காலை 7:26 வரைக்கும் இருக்கிறது. அதுக்கப்புறம் பிரதமை திதி. அமாவாசை ஒருவேளை நேற்று நீங்கள் தான தர்மங்கள் செய்ய முடியலைன்னா இன்றைய நாள் பண்ணலாம், தப்பில்லை. பூர நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். போராத குறைக்கு கேதுவும் அஸ்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரனுங்கிறது பெண், காசு பணம், உணவு, இந்த மாதிரி தொடர்புகளை எடுத்துக்கலாம். அதில் கேதுவும் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அந்தளவுக்கு சூப்பரான பலன்கள் கிடையாது. யாருக்குன்னு கேட்டால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்யோன்யம் கெடுறதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபுட் பாய்சனிங் ஏற்படாமல் பார்த்துக்கணும், வயிறு உபாதைகள் கொடுக்காமல் பார்த்துக்கணும். பெண் மூலியமான சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படக்கூடிய, சின்ன சின்ன டிப்ரெஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. ஹேரம்ப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் குரு இருக்கிறது, வயிறு உபாதைகள், மனசில் இருக்கக்கூடிய அவதிகள், பெண் குழந்தைகளுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது, சளி தொந்தரவுகள் பிடிச்சிட்டு அதை விடாமல் டென்ஷன் பண்ணுறது, இன்ஃப்ளூயன்ஸா அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. காசு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல கரைய கரைன்னு கரைப்பீங்க, அந்த அளவுக்கு நல்ல செலவுகளும் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளை நினச்சி, பூர்வீக சொத்துக்கள் நினச்சி தேவையில்லாத மனக்கவலைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. உடம்பு ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். பார்வை குரு இருக்கிறனால பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்கள் லக்னத்திலே குரு இருக்கிறனால ஹெல்த் பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தாயாருடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். ஒரே பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நெஞ்சு சளி நிறைய பேருக்கு கோத்துக்கும். வண்டி வாகனங்களில் தேவையில்லாத செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். கூட வேலை செய்யக்கூடிய நபர்கள்கிட்ட கொஞ்சம் அந்யோன்யம் பாராட்டுவது நல்லது. தேவையான பணவரவுகள் எல்லாமே வந்தாலும் அதுக்கேற்ற செலவுகள் கரெக்டாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூக்கு தொண்டை வாய் சம்மந்தப்பட்ட உபாதைகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இஎன்டி ப்ராப்ளம், இடது காது சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், தண்ணீர் கோர்த்துப்பது, அது மாதிரி வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக போகிறது. குரு பார்வை இருக்கனால பாதிப்பு கிடையாது. பட் ஸ்டில் சுக்கிரன் கேது ரெண்டுமே அஸ்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறதுங்கிறது இளைய சகோதரன் சகோதரருடைய வாழ்க்கையில் பிரச்சனை, சில பேருடைய பேர் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு சூரியன் சந்திரன் ரெண்டுமே லக்னத்திலே இருக்கிறது. சனியோடைய கெட்ட பார்வையில் லாக்காய் உட்காந்துருக்கு. ரெண்டாம் இடத்துல சனி சுக்கிரன் கேது. வாழ்க்கை துணையோடைய ஹெல்த்து, வாழ்க்கையே பெரிய ஒரு கேள்விக்குறி மாதிரி இருக்கக்கூடிய நிலைமை. எது பண்ணாலும் ஏது பண்ணாலும் எல்லாம் தப்பாகவே தெரிகிற மாதிரி இருக்கும். உணவில் கவனம் தேவை. பண விரயங்கள் நிறைய ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடன் கொடுக்க வேண்டி இருந்ததுன்னா இன்றைக்கி நாளைக்குன்னு தள்ளி போடுற மாதிரி வரும். எல்லாமே கிட்ட வர மாதிரி வரும், ஆனால் தள்ளி போயின்னு இருக்கும். கவனம் காக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரிஷி முனிகள் சன்னியாசிகள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தலைப்பகுதிகள் கவனம். நிறைய நீர் கோத்துக்கும், சளி கோத்துக்கும், ஸ்வீட்டு சாப்பிட்றது கட் பண்ணணும். ஏதாவது ஒரு மன கஷ்டம் மன அவதி ஓடிண்டே இருக்கும். சுக்கிரன் கிளம்பி Thulam த்துக்கு போகிற வரைக்கும் இப்படி தான் இருக்கும். இன்னொன்று கேது ஹஸ்தம் எல்லாமே ஹஸ்தத்தில் இருக்கிறதுனால சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். ஆண்களுக்கு செலவுகள்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகள் பிரயாணம் இருக்கும். தூக்கமின்மையினால் கஷ்டப்படுறது, இரவு நேரத்தில் சளி தொந்தரவுகளால் அவதிப்படுவது, சில பேருக்கு சைனஸ் இஷ்யூனால் கஷ்டப்படுறது, இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நிறையா அதாவது செலவுகளுங்கிறது நல்ல செலவுகளாகவும் இருக்கும், சில இடங்களில் அவசியம் இல்லாத பராமரித்த செலவுகளாக கூட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளியே போய் சாப்பிட்றவங்க, அதாவது ஹோட்டலில் சாப்பிட்றவங்க, இல்லை ஆர்டர் பண்ணி சாப்பிட்றவங்கலாம் கொஞ்சம் ஹெல்த்து பார்த்துக்கணுன்னா அது கரெக்டான ஃபுட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரன் கேது ரெண்டுமே ஹஸ்த நட்சத்திர சஞ்சாரம் செய்வதுங்கிறது நண்பர்களுக்கு நிறையா செலவுகள் பண்ணுவீங்க, பிரயாணங்களுக்கு செலவு பண்ணுவீங்க, மூத்தவங்களுக்கு நிறையா செலவு பண்ணுவீங்க. எந்த விதமான கஷ்டங்கள் எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் ஓரளவுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கே தவிர ரொம்ப பெரிய அளவுக்கு நம்மளுடைய டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குற மாதிரி ஒன்றும் இல்லை. சில பேருக்கு லாபங்கள் நிறையா வரும். மூத்த பெண்கள் மூலியமாக லாபம், எதிர்பாராத லாபங்கள் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை தொழில் அந்தஸ்துகளில் முக்கியமான மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலைகளில் தேவையில்லாத ஒரு சின்ன ஒரு அபாண்டமான பழி, ஒரு நெருடலான சுச்சுவேஷன், இது எல்லாமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலை பார்க்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, இல்லை அடுப்படியாக இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த நாள் ஏதாவது ஒரு சின்ன ஒரு எதிர்பாராத ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம் தேவை. குடுக்கல் வாங்கல், கடன், இந்த மாதிரி சுமைகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கழிவுகள் போகக்கூடிய பாதைகளில் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், சில பேருக்கு அடிவயிறு தொந்தரவு, சில பேருக்கு கிட்னி ஸ்டோன், சில பேருக்கு பேக் பெயின், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிரச்சனை கொடுக்கும். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கவனமாக இருக்கணும். சில பேருக்கு திடீர் பிரயாணங்கள், நிறைய செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் அதிகரிக்கிறதுனால கடன் மேலே கடன், சில இடங்களில் தேவையில்லாத கடன், தேவையில்லாத பிரச்சனை, ரொம்ப கவனமாக இருக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். கடனால் தொந்தரவுகள், உடம்புனால தொந்தரவுகள், சின்ன சின்ன அவமானங்கள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆஞ்சநேயரை மனசார வணங்கிட்டு போங்க, எந்த பாதிப்பும் வராது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் ராகு உட்கார்ந்துருக்காரு. ஏழாம் இடத்துல சுக்கிரன் கேது ரெண்டுமே சஞ்சாரத்தில் இருக்கிறது. அது போகாத குறைக்கு சுக்கிரன் கேது ரெண்டுமே ஹஸ்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது. ரொம்ப முக்கியமாக வாழ்க்கை துணையோட ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். பார்க்குற மனுஷங்கிட்ட, அதுவும் மெயினாக இன்றைய நாள் நீங்கள் மீட் பண்ணக்கூடிய லேடிஸ், பெண்கள் யார் இருந்தாங்களோ அவங்கக்கிட்ட கவனமாக இருக்கணும். இன்ட்யூஷன் வேறு மாதிரி இருக்கும் அவங்களுக்கு, அதாவது உள்ள ஒன்று வச்சு வெளியே ஒன்று பேசுகிற மாதிரி இருக்கும். பெண்கள் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வயிறு உபாதைகள், கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், சில பேருடைய வாழ்க்கையில் இன்றைய நாள் நிறைய செலவுகள் மற்றவங்களுக்காக செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருக்கலாம். மருத்துவ செலவுகளாக இருக்கலாம், ஆடம்பரமான செலவுகளாக இருக்கலாம். கவனம் காக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இன்றைய நாள் எப்படி இருக்குது, யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டால் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்கிறது Viruchigam த்துக்கு மட்டும்தான். மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக இருக்குது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.